அந்த புண்ணிய நதி ஆரம்பத்தில் கொஞ்ச தூரம் பழைய கேரள ராஜ்யத்தில் ஓடி அப்புறம் தென்பாண்டி நாடு எனப்படும் தமிழ் தேசத்துக்கு வந்துவிடுகிறது. அகஸ்தியர் அளித்த தீர்வு. திருவனந்தபுரத்தில் இருந்து அகஸ்திய தர்சனம் ஒன்றே குறியாக பொதிகைக்கு புறப்பட்ட பிரம்மச்சாரி தானம் பெற்ற அவ்வளவு ஸ்வர்ணத்தோடு காட்டு வழிகளில் போவது ஆபத்து என்று கண்டான். அம்பா சமுத்திரத்தில் அவனுடைய நம்பிக்கைக்கு மிகவும் பாத்திரமாயிருந்த ஒரு கோவில் குருக்கள் இருந்தார். அவரிடம் ஸ்வர்ணத்தை ஒப்புவித்துவிட்டு அப்புறம் மலையம் போகலாம். அகஸ்திய பகவான் தர்சனம் கிடைத்து ஸ்வர்ணத்தை எப்படி லோகோபகாரமாக செலவழிப்பது என்று அவரிடமிருந்து தெரிந்து கொண்ட பின் குருக்களிடமிருந்து திரும்ப வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தான். அப்படியே அம்பாசமுத்திரம் போனான். துவரம்பருப்பு மாதிரி செய்திருந்த ஸ்வர்ணமணிகள் அடங்கிய மூட்டையை குருக்களிடம் ஒப்படைத்தான். சில்லறைக்கு பதில் இம்மாதிரி பொன்மணிகளை அந்நாளில் ராஜாங்கத்தார் உபயோகப்படுத்தினார்கள். பவுன் அத்தனை மலிவாயிருந்த காலம். அகஸ்திய தர்சனம் தாமசமாகிறதே என்று ஒரு தாபத்துடனும் ஆவலுடனும் பசி தூக்கம் கால்வலி எதுவும் பார்க்காமல் நடந்தான் பிரம்மச்சாரி. இப்படி காடும் மலையும் கடந்து வந்ததில் ஒரு நாள் அப்படியே களைத்து போய் விழுந்து விட்டான். கண்ணை இருட்டிக்கொண்டு மயக்கமாக வந்தது. அந்த சமயத்தில் அங்கே திடீரென்று ஒரு விருத்த பிராமணர் தோன்றினார். பிரம்மச்சாரியை களைப்பாற்றினார். அவர் வேறு யாரும் இல்லை, அகஸ்தியரேதான் அப்படி ரூபம் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார். தனக்காக அந்த குழந்தை ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டு வருவது மலைய பர்வதத்தில் இருந்த அவருடைய தீர்க்க திருஷ்டியில் தெரிந்தது. உடனே அந்த குழந்தையை தானே எதிர்கொண்டு போய் சந்தித்துவிட வேண்டும் என்று இப்படி முக்கால் வழியில் தோன்றிவிட்டார். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் விளையாட்டு பார்க்க வேண்டும், சோதித்து அவன் பெருமையை இன்னும் பிரகாசப்படுத்த வேண்டும் என்றே வேறே வேஷத்தில் தோன்றினார். கொஞ்சம் சிரமப்பரிகாரம் செய்து கொண்ட உடனேயே மலையாச்சலத்துக்கு போக பறந்தான் பிரம்மச்சாரி. அவன் எங்கே அவ்வளவு அவசரமாக போகிறான் என்று தெரியாத மாதிரி கேட்டறிந்த கிழ பிராமணர், வேறே வேலை இல்லை, அகஸ்தியருமாச்சு தர்சனமுமாச்சு, சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று அவர் எங்கே இருப்பாரோ என்ன சொல்வாரோ, அவருக்காக ஏன் காட்டிலும் மலையிலும் அலைந்து கொண்டு இந்த வீண் பிரயாசை என்றெல்லாம் சொல்லி அவனை தடுக்க பார்த்தார். பிரம்மச்சாரியோ முன்வைத்த காலை பின்வைக்கவில்லை. அகஸ்தியரிடம் அவனுடைய பக்தி விசுவாசங்கள் கொஞ்சம் கூட குறையாமல், பரம கருணையுள்ள எங்கள் அகஸ்தியர் நிச்சயம் கை கொடுப்பார், நீர் இடைமறிக்காதீர் என்று சொல்லிவிட்டு மறுபடி புறப்பட்டான். உடனே அகஸ்தியர் ஸ்வயரூபத்தில் அவனுக்கு தரிசனம் தந்து ஆசீர்வதித்தார். அப்பா குழந்தை, இப்போது இங்கே ஒரு பசு வரும். பக்கத்தில் தெரிகிற இந்த தாமிரபரணி கரையில் அது நிற்கும். அது நிற்கிற இடத்தில் ஆற்றுக்கு அணை கட்டி அதில் இருந்து ஒரு கால்வாய் வெட்டு. கால்வாய் எப்படி போக வேண்டுமென்றால் நிற்கிற பசுவின் வாலை நீ பிடித்துக்கொள். அது ஓட ஆரம்பிக்கும். ஓடுகிற வழியை அடையாளம் பண்ணிக்கொள். அந்த வழியாகவே கால்வாய் வெட்டி கொண்டு போக வேண்டும். பசு நடுவில் எங்கெங்கு சாணம் போடுகிறதோ அங்கங்கு ஒரு மடை ஸ்லூஸ் என்பது அமைக்க வேண்டும்.
அது சிறுநீர் பெய்கிற இடங்களில் சிறிய வடிகால்கள் வெட்ட வேண்டும். பசு படுத்துக்கொள்ளும் இடங்களில் ஏரி தோண்ட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பசு உன் பார்வையில் இருந்து மறைந்துவிடும். அங்கே கால்வாயை முடித்துவிடு. இப்படி மனுஷ்யர் மிருகம் எல்லாவற்றுக்கும் தாகம் தீரவும், அவை அழுக்கும் ஆயாசமும் போக ஸ்நானம் பண்ணவும், பயிர் பச்சை விளைந்து பல பேர் பசி தீரவும் உபகாரம் செய்வதால் உன்னுடைய பிரதிகிரக தோஷம் ஓடியே போய் புண்ணிய லோகம் சேர்வாய். இந்த லோகத்திலும் ஆசந்திரார்கம் சூரிய சந்திரர் உள்ளளவும் உன் கீர்த்தி நிற்கும் என்று சொல்லிவிட்டு அந்தர்தானமாகிவிட்டார். காவேரியையும் தாமிரபரணியும் கொடுத்தவர் லோகோபகாரமாக நீர்வளம் பெருக்கித் தருவது தவிர வேறு என்ன பரிகாரம் சொல்வார்? அகஸ்தியர் மறைந்தாரோ இல்லையோ, அதே மாதிரி மாயமாக அங்கே ஒரு பசு திடீரென்று தோன்றி தாமிரபரணிக்கு பக்கத்தில் போய் நின்றுவிட்டது. அந்த இடம்தான் சேரன்மாதேவி. தற்போது திருநெல்வேலி ஜில்லாவில் உள்ள அந்த ஊர் முன்பு கேரள தேசத்தில் இருந்தது. ஊரின் பேரில் இருந்தே இது தெரிகிறது. சேரமாதேவி என்பதைத்தான் சேர்மாதேவி என்கிறோம். சேர ராஜ்யம்தானே கேரளம். அங்கே தென்னை ரொம்பவும் விசேஷம். நாலு பக்கமும் மலையும் தாமிரபரணி நதியுமாக ரொம்பவும் ரம்மியமாக இருக்கப்பட்ட சேரமாதேவியிலும் ஒரே தென்னஞ்சோலையாக இருக்கும். தென்னைக்கு சம்ஸ்கிருதத்தில் நாரிகேளம் என்றே பெயர். அந்த நாரிகேளம்தான் எப்படி எப்படியோ திரிந்து கேரளம் என்று ஆகிவிட்டது. இதில் முதல் இரண்டு எழுத்துக்களான கேர என்பது தமிழில் சேர ஆயிற்று. காவும் சாவும் ஒன்றுக்கு பதில் மற்றது வருவதுண்டு. கவுரிமான் சவுரிமான், கீர்த்தி சீர்த்தி, மூக்கு மூச்சு, இப்படி கை என்று நாம் சொல்லும் அவயவத்தை தெலுங்கில் சை செய் என்கிறார்கள். கை என்கிற நாமும் கையின் காரியத்தை செய்வது என்றுதானே சொல்கிறோம். சம்ஸ்கிருதத்திலும் கர என்றால் கை, கரோமி என்றால் செய்கிறேன் என்றே இருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் சோழராஜா என்பது தமிழில் கோழி வேந்தன், சாவுக்கு பதில் கா. இப்படி தமிழில் சேரவாகவும் சம்ஸ்கிருதத்தில் கேரளவாகவும் இருந்த ராஜ்யத்தின் ஆதிகால முக்கிய பட்டணங்களில் ஒன்றாயிருந்தது சேரமாதேவி. பட்ட மகிஷி அவள் பேரில் ஏற்பட்ட பட்டணம் இரண்டுக்கும் மாதேவி அடைமொழி கொடுப்பது உண்டு. பாண்டி மாதேவி என்று ஞானசம்பந்தரே மங்கையர்க்கரசியை தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சிபியின் வம்சத்தில் வந்ததால் செம்பியர் என்று பெயர் பெற்ற சோழர்களிலும் செம்பியன் மாதேவி என்று ஏராளமாக சிவதர்மம் செய்த ஒரு ராணி இருந்திருக்கிறாள். சைவ திருமுறைகள் பன்னிரண்டில் ஒன்பதாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கிற திருவிசைப்பாக்களை பாடியவர்களில் ஒருவரான கண்டராதித்த சோழராஜாவின் பத்தினிதான் இந்த செம்பியன் மாதேவி. அவள் பேரிலும் ஓர் ஊர் இருக்கிறது.
சேரமாதேவியில் நின்று பசுவின் வாலை பிரம்மச்சாரி பிடித்து கொண்டான். உடனே அது ஓட ஆரம்பித்தது. அந்த வழியை அவன் நன்றாக அடையாளம் பண்ணிக் கொண்டான். அது சாணம் சிறுநீர் கழித்த இடங்களையும் குறித்து கொண்டான். மற்ற எல்லா பிராணிகளுக்கும் கழிவு பொருளாக உள்ள இவையும் பசுவிடமிருந்து வரும்போது மட்டும் கிருமி நாசினியாகவும் தோஷ நாசினியாகவும் ஆகிவிடுகின்றன. கோமயம் கோமூத்திரம் ஆகியவை எப்படி ரோகங்களை போக்குகின்றன, டிஸ்இன்ஃபெக்டன்டாக இருக்கின்றன என்பதை பற்றி வைத்திய புஸ்தகங்கள் பக்கம் பக்கமாக சொல்கின்றன என்றால், இவை எப்படி தோஷங்களை தீட்டு துடுக்குகளை நிவர்த்தி செய்கின்றன என்பதை நம் தர்மசாஸ்திரங்கள் அதைவிட ஜாஸ்தி பக்கம் சொல்கின்றன. சாணம் சிறுநீரு என்று சொல்லியிருக்கிறதே என்று பரிகாசம் செய்யலாகாது என்பதற்காகச் சொல்கிறேன். மாடு எங்கெங்கே படுத்துக் கொண்டது என்பதற்கும் அடையாளம் செய்து கொண்டான். தாசியின் உத்தம சிந்தை. உலகத்துக்கு உதவ வேண்டும் என்பதற்காக இப்படி அவன் மாட்டோடு இழுபட்டு போய்க்கொண்டே இருந்தபோது அது சீனியபுரம் என்கிற ஊரில் ஒரு தாசியின் வீட்டுக்குள்ளாக போயிற்று. லட்சியத்துக்காக மானாபிமானம் விட்ட சுத்த பிரம்மச்சாரியும் அதனோடேயே போனான். போகிற வழியெல்லாம் அவன் அடையாளம் செய்து கொண்டதில் இந்த வீட்டையும் செய்து கொண்டான். இதை கவனித்தாள் அந்த தாசி. கலாசி என்று அவளுக்கு பெயர். அவள் உடனே பசுவுக்கு முன்னால் வந்து மறித்து நின்று கொண்டு, ஏன் என் வீட்டுக்குள் மாடு வரவிட்டாய்? அதற்கு அப்புறம் அடையாளம் வேறு பண்ணிக்கொள்கிறாய் என்று கேட்டாள். சந்தியாவந்தனம் பிரம்மச்சாரி எல்லா விருத்தாந்தமும் சொன்னான். பசுவின் கதியை நானாக தடுக்கக்கூடாது என்பதால் தான் இதை உன்னிடம் சொல்லாமல் போனேன். கால்வாய் வெட்டும்போது உன்னை கேட்டுக்கொண்டு உனக்கு உரிய ஸ்வர்ணத்தை கொடுத்துவிட்டு இந்த வீட்டை இடித்து இதையும் கால்வாய் மார்க்கத்தில் கொண்டு வர இருந்தேன் என்று தெரிவித்துக் கொண்டான். வழியிலே ஆர்ஜிதம் செய்து கொள்ளும் பிரத்தியார் சொத்துக்களுக்கு நஷ்டஈடு கொடுத்து விடும்படியும் அகஸ்தியர் சொல்லியிருந்தார். காம்பன்சேஷன் என்று சொல்கிறார்களே அது. உடனே கலாசி, அதெல்லாம் நீ ஒன்றும் நஷ்ட ஈடு தர வேண்டாம். இங்கே பயிர்கள் பாசனமில்லாமல் நாசமாகின்றன. நீ வெட்டுகிற கால்வாயில் இந்த ஊர் வாழும். அப்படி வாழப்பண்ணும் புண்ணியத்தில் எனக்கும் இந்த வீட்டை கொடுப்பதால் பங்கு கிடைப்பதே போதும். அதோடு ஊர் வயலுக்கெல்லாம் ஜலம் வரும்போது என் நிலத்துக்கும் தானே கிடைக்கப் போகிறது என்று பெரிய மனசோடு சொல்லிவிட்டாள். எந்த குலத்தவரானாலும் எந்த தொழில் செய்பவர்கள் ஆனாலும் அவர்களிலும் உத்தமமான சிந்தை உள்ளவர்கள் இருக்கவே செய்வார்கள். அப்புறம் பசு அவனை கொஞ்ச தூரம் இழுத்து கொண்டு போய் பரந்தாரி என்னும் கிராமம் வந்தவுடன் அங்கேயுள்ள வறண்டு போன ஒரு ஏரிக்கரையில் இருந்து அப்படியே பறந்து போய் மறைந்து விட்டது. இப்போது அந்த கிராமத்தை பிரஞ்சாரி என்கிறார்கள். அகஸ்தியரின் மகிமையால் வந்த தெய்வ பசுவே அது என்று பிரம்மச்சாரி புரிந்து கொண்டான். பசுவை விட புனிதமான ஜந்து எதுவும் இல்லை. முப்பத்து முக்கோடி தேவதைகளும் அதில் அடக்கம். சகல பாவங்களையும் போக்கும் தாமிரபரணியில் இருந்து வரும் கால்வாய்க்கு எத்தனை பெருமை உண்டு என்று காட்டவே இப்படி பசுரூபத்தில் அகஸ்தியர் அந்த கால்வாய்க்கு பிளான் போட்டுக் கொடுத்தது. குருக்கள் மோசடியும் ஈசன் தந்த தண்டனையும்.
பரந்தாரி ஏரியோடு கால்வாய் முடிந்துவிட வேண்டும் என்று புரிந்து கொண்ட பிரம்மச்சாரி உடனே ஸ்வர்ணத்தை எடுத்துக்கொண்டு வருவதற்காக அம்பா சமுத்திரத்துக்கு ஓடினான். பொது தொண்டு என்றால் இப்படித்தான் ஓய்ச்சல் இல்லாமல் ஓடி ஆடியாக வேண்டும். அதிலே எத்தனையோ இடைஞ்சல் தோல்வி எல்லாமும் வந்தால் அதையும் முழுங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். பிரம்மச்சாரிக்கு இப்போது அப்படித்தான் ஏற்பட்டது. அம்பாசமுத்திர குருக்கள் திருப்பிக் கொடுத்த மூட்டையை அவன் பிரித்துப் பார்த்தால் அதில் ஸ்வர்ணத்தினாலான துவரை மணிக்கு பதில் அசல் துவரம்பருப்புக்கள் தான் இருந்தன. வெறும் துவரம்பருப்பு மூட்டையை கொடுத்துவிட்டு அந்த குருக்கள் இதுதான் நீ தந்தது என்று ஒரேடியாக சாதித்து விட்டார். பிரம்மச்சாரி ராஜாவிடம் ஓடினான். அம்பாசமுத்திரமும் அப்போது கேரள ராஜ்யத்தில் தான் இருந்ததால் தானம் கொடுத்த பழைய ராஜாவிடமேதான் போய் முறையிட்டான். ராஜாவுக்கு பிரம்மச்சாரியின் பெருமை ஏற்கனவே தன்னுடைய வியாதி தீர்த்த போது கொஞ்சம் தெரிந்திருந்தது என்றால் இப்போது பூர்ணமாக தெரிந்தது. தானம் வாங்கின அவ்வளவு ஸ்வர்ணத்தையும் பொதுஜனப் பணிக்கே அவன் செலவழிக்க இருந்ததாலும் அந்த ஸ்வர்ணம் தன்னுடையது ஆனதால் தனக்கு கிஞ்சித் புண்ணியம் லபிக்கும் என்பதாலும் ராஜாவுக்கு ஒரு கூடுதலான ஈடுபாடு பிறந்தது. ஆனாலும் ஸ்வர்ணத்துக்கு பதில் துவரம்பருப்பை கொடுத்தவர் சிவாச்சாரியார் ஆதலால் அவரிடமும் மரியாதை தப்பக்கூடாது என்று நினைத்து அவரை கூப்பிட்டு அனுப்பி நல்ல வார்த்தையாகச் சொன்னான். அந்த மனுஷ்யரோ பழைய பல்லவியையே பாடினார். அவரை சத்தியப்பிரமாணம் பண்ண வைக்க ஒன்றுதான் வழி என்று ராஜாவுக்கு தோன்றியது. அதைச் சொன்னான். அப்படியானால் சரி, நீர் பூஜை செய்கிற கஸ்யபேஸ்வர மகாலிங்கத்தை தொட்டுக்கொண்டே பிரமாணம் பண்ணும், நம்புகிறோம் என்றான். குருக்கள் ஒப்புக்கொண்டார். ஏனென்றால் மந்திர சாஸ்திரத்தில் ரொம்பவும் கெட்டிக்காரரான அவர் தம் மனசுக்குள் தந்திரமாக ஒரு திட்டம் போட்டுக் கொண்டு விட்டார். ஆலயங்களில் ஜீரணோத்தாரண கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன செய்கிறார்கள்? மூர்த்திகளிடமுள்ள கலைகளை, அதாவது நமக்கு பிராணன் மாதிரி அந்த விக்கிரகங்களில் பிராண பிரதிஷ்டை ஆகியுள்ள தெய்வாம்சங்களை கலாகர்ஷணம் செய்கிற சடங்கால் கும்பத்திலே ஆகர்ஷித்து வைத்து விடுவார்கள். அப்போது விக்கிரகத்தில் தெய்வசக்தி இல்லை, அதற்கு பூஜை பண்ண வேண்டாம், அதை சாக்கால் மூடிவிட்டு அது இருக்கிற இடத்தை வெட்டி கொத்தி ரிப்பேர் செய்யலாம் என்று ஆகிவிடுகிறது.